நம்ம இவ்வளோ நாள் சத்திரியனா வாழ்ந்துட்டோம், இனிமேல் சாணக்கியத்தனமாக நாமளும் வாழணும். இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியுமே யார் யாரெல்லாம் கூட்டணி என்று அறிவிக்காத போது, அந்த கூட்டணியிலே யார் யார் அங்கம் வகித்து இருக்கிறார்கள் என்று சொல்லாத போது, மத்திய மாநில ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்லாத போது, நாம மட்டும் எதற்காக முந்திரி கொட்டை மாதிரி அவசரப்படணும்? நாமும் நின்னு நிதானமா யோசிச்சு அடிப்போம். ஆனா தேமுதிக சாதாரண கட்சி இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நமக்கென்று ஒரு கௌரவம் உண்டு, நமக்கென்று ஒரு மரியாதை உண்டு, நமக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு. அதையெல்லாம் யார் மதிக்கிறார்களோ அவர்களோட தான், என் தொண்டர்களை யார் மதிக்கிறார்களோ அவங்க கூட தான் கூட்டணி. ஏன்னா தலைவர் சொல்வார், நான் தலை குனிவனே ஒழிய என் தொண்டனை தலை குனிய வைக்க மாட்டேன் என்று. அதேதான் உங்க அண்ணியாரும் நான் சொல்றேன். எத்தனை ஏச்சுக்கள் பேச்சுக்கள் பழி பாவம் பேரம் பேசுறாங்க, பொட்டி வாங்க, என்ன வேணா சொல்லுங்கடா நீங்க. என் தொண்டர்கள் என்ன சொல்றாங்களோ அது மட்டுமே என்னுடைய வேத வாக்கு. இன்னைக்கு தேமுதிக இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது. தேமுதிக எங்கு கூட்டணி வைக்கிறதோ அவர்கள்தான் ஆட்சியில் அமர முடியும் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதியா சொல்றேன். ஏன் சொல்றேன்? இது ஜாதி மதம் இனம் மொழிகளுக்கு அப்பாற்பட்ட ஒரு கட்சி, மக்களை நேசிக்கின்ற ஒரு கட்சி. இங்க முன்னாடி வச்சிருக்கமே, சாதாரணமா இந்து கோவில், இஸ்லாமுடைய கோவில், அதே போல சர்ச், இது எந்த எங்க நடக்கும்? தலைவர் சொல்வார், நாம் இவ்வளோ பேர் இருக்கோமே, நாம் விடுகின்ற மூச்சு காற்றுல ஜாதி இருக்கா, மதம் இருக்கா, நமக்குள்ள ஏதாவது பாகுபாடு இருக்கா என்று தலைவர் அவர்கள் சொல்வார். அதேதான் உங்க அன்னையினுடைய எண்ணம். நமக்குள்ள எந்த பாகுபாடுமே கிடையாது. ஏழை பணக்காரர் என்கின்ற பாகுபாடு கிடையாது. அனைவருக்கும் சமமாக உணவு, அனைவரையும் சமமாக அன்பாக நேசிக்கின்ற அந்த கொள்கைகளை தான் தலைவர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அதுவே நம்மளுடைய இறுதி கொள்கை என்பதை உங்ககிட்ட சொல்றேன். என்ன கொள்கை என்ன கொள்கைன்னு எல்லாம் கேட்கிறவங்களுக்கு பதில் ஏன் தொண்டர்கள் நீங்க சொல்லுங்க. இனிமேல் தேமுதிகவுக்கு வெற்றி ஒன்றுதான் கொள்கை, வெற்றி ஒன்றுதான் கொள்கை என்பதை போய் சொல்லுங்க. தேமுதிகவை வச்சு நீங்க பயன்படுத்திக்குவீங்க, தேமுதிகவை வச்சு நீங்க ஜெயிச்சுக்குவீங்க, ஆனா தேமுதிகவுக்கு மட்டும் வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க. என்ன நியாயம் இது? இன்னைக்கு களத்துல தேமுதிக வெற்றி வீரர்களை தவிர களத்துல இன்னைக்கு யாராவது உங்க கட்சியில உழைக்கிறாங்களா?
அந்த தலைவர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது போல அந்த கூட்டணி தர்மத்தை மதித்து கள வீரர்களாக, இளைஞர்களாக, மக்களுக்காக தலைமை எடுக்கும் முடிவுக்கு கட்டுப்பட்டு எதையும் எதிர்பாராமல், எந்த ஆசாபாசங்களுக்கும் அடிபணியாமல், அந்த நேர்மையோடு உண்மையோடு உழைக்கின்ற ஒரே கள வீரர்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த எங்களுடைய வீரர்கள். இது யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியுமா சொல்லுங்க. காசு கொடுத்தாதான் உங்க ஆளுங்கெல்லாம் களத்துக்கு வருவாங்க. காசு இல்ல, கேப்டனும் அண்ணியாரும் ஒரு முடிவு எடுத்து அறிவிச்சா போதும், கள வீரர்களாக அந்த களத்துல இறங்கி பணியாற்றுகின்ற வெற்றி வீரர்களாக இன்னைக்கு தேமுதிக தொண்டர்கள் தான் இருக்காங்க. அதனால சொல்ற, இது வெற்றி பெற்ற கூட்டணி அமைத்த கட்சிகளுக்கு தெரியும். உண்மையிலே நாங்கெல்லாம் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கோம்னா அதற்கு காரணம் தேமுதிக என்று அத்தனை பேர் வந்து சொல்றாங்க. இங்க மேடையில வீற்று இருக்காங்களே எங்க மாவட்ட செயலாளர்கள், இவங்க எல்லாம் யார் மாவட்ட செயலாளர்களா? ஒரு அமைச்சருக்கு இருக்க வேண்டிய தகுதி படைத்த ஒரு மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாரும் எக்ஸ் எம்எல்ஏவாக இருந்தவர்கள். இன்னைக்கும் அந்த பதவி கொடுத்தால் மிக திறமையாக யாருமே இதுவரைக்கும் செயல் ஆற்ற முடியாத அளவு ஒரு சிறந்த உதாரணங்களாக நிச்சயமாக நம்மளுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் இருப்பாங்க. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இந்த மாநாடு வெற்றி பெறுவதற்கு அயராது பாடுபட்ட சிவக்கொழுந்து அவர்களுக்கும் உமாநாத் அவர்களுக்கும் நம்மளுடைய அவைத்தலைவர், கொள்கை பரப்பு செயலாளர், இந்த கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த அனைவருக்கும், என்னுடைய தம்பி எல் கே சுதீஷ் அவர்களுக்கும் ஒரு வேலையை கொடுத்தால் தன்னுடைய தலையாய கடமையாக ஏற்றுக்கொண்டு பதினைந்து நாள் இல்லை இருபது நாள் ஆனாலும் களத்திலே இறங்கி அந்த வேலையை மிக சிறப்பாக செய்து முடிக்கின்ற முழு திறன் படைத்த என் தம்பிக்கு இந்த மாநாட்டின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்ள பெருமைப்படுகிறேன். அக்காவா இல்ல பொதுச் செயலாளர். அதேதான் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எத்தனையோ மாநாடுகள் நடத்தி இருக்கோம். நாம மதுரையில நடத்தி இருக்கிறோம், சென்னையில நடத்தி இருக்கிறோம், திருச்சியில நடத்தி இருக்கிறோம், செங்கல்பட்டுல, காஞ்சிபுரத்துல, விழுப்புரத்துல, அத்தனை மாவட்ட கழக செயலாளர்களும் ஒரு மாநாடு எப்படி இருக்கணும் என்பதற்கு இலக்கணமாக அந்த மாநாடுகளை வெற்றி மாநாடுகளாக மாற்றிய சரித்திரத்தை உரியவர்கள் தான் எங்கள் மாவட்ட கழக செயலாளர். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் நடந்த அத்தனை மாநாடுகளிலும் இன்னைக்கு தேமுதிக மாநாடுக்கு இணையில்லாத மாநாடுகளாக, யாரும் ஒப்பிட முடியாத மாநாடுகளாக தான் தமிழ்நாட்டில் இத்தனை நாள் எல்லா கட்சியும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடு இல்ல, இந்தியா இல்ல, உலகமே கடலூர் பாசார் கிராமத்து மேலதான் இன்னைக்கு அத்தனை பேருடைய கவனம் இருக்கிறது என்றால் என் வார்த்தை மிக இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். ஒரு தலைவர் எப்படி இருக்கணும் என்பதற்கு அடையாளமாக வாழ்ந்தவர் நமது தலைவர் அவர்கள். தர்மத்தின் பக்கமும் மனிதநேயத்தின் பக்கமும் தைரியத்தின் பக்கமும் எதற்கும் அஞ்சாத துணிந்த நெஞ்சை கொண்ட வீரராக நம்ம கேப்டன் வாழ்ந்திருக்கிறார். அதனால சொல்றேன், தலைவர் எங்கும் போல நம்ம தலைவர் இன்னும் நூறு இல்ல ஆயிரம் வருஷம் இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை ஒரு தெய்வமாக நிச்சயம் நம்முடன் இருந்து வழி நடத்துவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால குரு பூஜை என்ன, இன்னும் என்னென்ன பூஜையோ நாங்க செய்வோம். அதை பத்தி கேட்க இங்க யாருக்கு எந்த தகுதியும் இல்லை என்பதை உறுதியாக நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இன்னைக்கு தினந்தோறும் நம்மளுடைய ஆபீஸ்ல உணவு அளிக்கிறோம். ஏன்? தலைவருடைய விருப்பம், தன்னை தேடி வந்தவர்கள் யாரும் பசியோடு செல்ல கூடாது என்பதை நமக்கு சொல்லி கொடுத்தவர். இங்கதான் வடலூர் இருக்கிறது. வள்ளலாராக வாழும் வள்ளலாராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால பசித்தவர்கள் நம்மளை தேடி வந்தவங்களுக்கு உணவளிக்கிறோம், நம்மால் முடிஞ்ச உதவிகளை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் நமது தலைவர் அவர்கள். அதனால கேப்டனுக்கு இணை கேப்டன் மட்டுமே என்பதை இந்த நேரத்தில் உங்ககிட்ட சொல்றேன். ஒரு தலைவர் என்பவர் அடுத்த தேர்தலை நோக்கி இருப்பவர் அல்ல, அடுத்த தலைமுறையை சிறந்த வழியிலே யார் ஒருவர் வழி நடத்துகிறாரோ அவரே சிறந்த தலைவர். அது போல ஒரு உதாரணமாக ஒரு சிறந்த தலைவராக வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். இன்னைக்கு என்னென்னலாம் நாட்டுல பிரச்சனை என்பதை தீர்மானத்துல நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், உங்க அண்ணி ஒரு மணி நேரம் இல்ல ரெண்டு மணி நேரம் கூட பேசுவேன். ஆனா காலம் கருதி நீங்க எல்லாரும் பத்திரமா வீட்டுக்கு போகணுன்றதுனால சொல்றேன். உங்க எல்லாருடைய பதில், நீங்க எல்லாரும் இங்க எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம். மேடையில இருக்க எங்க மாவட்ட செயலாளர், நிர்வாகிகள், எங்கள் தொண்டர்களை விட பத்திரிகை நண்பர்கள் ரொம்ப ரொம்ப ஈகராக அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜனவரி ஒன்பது யாருடன் கூட்டணி என்பதை நான் வந்து உள்ளம் தேடி இல்லம் நாடியில தமிழ்நாடு முழுக்க சொல்லி கொண்டு வந்தேன். அந்த ஜனவரி ஒன்பதோ இன்னைக்கு வந்தாச்சு. அதுக்கு தான் நான் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க. நீங்க மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் தலைமை கழகத்திலே நடத்தினோம். அவர்கள் அத்தனை பேரும் தங்கள் கருத்துக்களை ஒளிவு மறைவு இல்லாமல் நாம் யாருடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை அவர்களுடைய கருத்தோட உங்களுடைய ஆலோசனையாக வழங்கி இருக்கிறார்கள்.
அந்த கருத்து அது எல்லாமே நான் பார்த்துட்டேன். யாரெல்லாம் என்னெல்லாம் எழுதிருக்கீங்க என்பதை நான் மட்டுமே தனியாக அமர்ந்து பார்த்தேன். விஜய் பிரபாகர் கூட சொன்னார் பாத்தீங்களா, யாரோட கூட்டணி அமைக்க போறோம்னு. உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மகனாக இருக்கிறதுனால மட்டும் அவரிடம் கட்சியின் ரகசியங்களை என்னைக்குமே சொல்லாமல் ஒரு நேர்மையான ஒரு பொதுச் செயலாளர் தான் நான் இருப்பேன். இன்னைக்கு அதோட அதுல கருத்து என்ன தெரியுமா? யாரோட கூட்டணி நாம் வைக்க வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டாச்சு. ஆனால் அதை இந்த மாநாட்டில் அறிவிக்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. அது ஏன் சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் ஏன் அதை சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் அவங்க கருத்து என்று ஒரு காலம் நம்ம கொடுத்திருந்தோம். அந்த காலத்துல அனைத்து மாவட்ட கழக செயலாளர்களும் தலைமை கழக நிர்வாகிகளும் சொன்னதை உங்களிடம் சொல்கிறேன். இன்று வரை தமிழகத்தில எந்த கட்சியும் கூட்டணியை அறிவிக்கவில்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் எந்த கட்சியுமே கூட்டணி அறிவிக்கல. இவங்க தான் எங்க கூட்டணின்னு சொல்லல. அப்படி இருக்கும் பொழுது நாமும் சிறிது ஆலோசித்து தெளிவாக சிந்தித்து நல்ல தீர்ப்பை தான் எடுக்க வேண்டும் என்பதை நம்ம மாவட்ட கழக செயலாளர்கள் சொல்லி இருக்காங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும், கண்டிப்பா. இப்ப நீங்க சொல்லுங்க, எனக்கு நான் யார பத்தியும் பயப்பட மாட்டேன், உங்களுக்கு தெரியும். நான் கேட்கறது இல்ல, எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் என் கடை கோடியில் இருக்கின்ற என் தொண்டர்களை உங்களை பார்த்து நான் கேட்கிறேன். இந்த மாநாடு மேடையில் நம்ம அறிவிக்கணுமா? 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 ஏன் கேட்கிறேன்னா, நம்ம இவ்வளோ நாள் சத்திரியனா வாழ்ந்துட்டோம், இனிமேல் சாணக்கியத்தனமாக நாமளும் வாழணும்.
இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியுமே யார் யாரெல்லாம் கூட்டணி என்று அறிவிக்காத போது, அந்த கூட்டணியிலே யார் யார் அங்கம் வகித்து இருக்கிறார்கள் என்று சொல்லாத போது, மத்திய மாநில ஆட்சியில் இருப்பவர்கள் சொல்லாத போது, நாம மட்டும் எதற்காக முந்திரி கொட்டை மாதிரி அவசரப்படணும்? நாமும் நின்னு நிதானமா யோசிச்சு அடிப்போம். ஆனா தேமுதிக சாதாரண கட்சி இல்லை. மீண்டும் சொல்கிறேன், நமக்கென்று ஒரு கௌரவம் உண்டு, நமக்கென்று ஒரு மரியாதை உண்டு, நமக்கென்று ஒரு கண்ணியம் உண்டு. அதையெல்லாம் யார் மதிக்கிறார்களோ அவர்களோட தான், என் தொண்டர்களை யார் மதிக்கிறார்களோ அவங்க கூட தான் கூட்டணி. ஏன்னா தலைவர் சொல்வார், நான் தலை குனிவனே ஒழிய என் தொண்டனை தலை குனிய வைக்க மாட்டேன் என்று. அதேதான் உங்க அண்ணியாரும் நான் சொல்றேன். எத்தனை ஏச்சுக்கள் பேச்சுக்கள் பழி பாவம் பேரம் பேசுறாங்க, பொட்டி வாங்க, என்ன வேணா சொல்லுங்கடா நீங்க. என் தொண்டர்கள் என்ன சொல்றாங்களோ அது மட்டுமே என்னுடைய வேத வாக்கு என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே நாமும் தெளிவாக சிந்திச்சு டைம் எடுத்து இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டோம், தெளிவா சிந்திச்சு ஒரு மகத்தான கூட்டணியை உங்கள் ஒப்புதலுடன் தான், உங்கள் ஒப்புதலுடன், எங்க மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் அத்தனை பேர் ஒப்புதலுடன் தான் நாம் அறிவிப்போம். ஆனா நாம் யாருடன் கூட்டணி வைக்கிறோமோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க, அவங்க தான் நிச்சயம் நம்மளுடைய கூட்டணியில இருப்பவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. அது மட்டும் புரிஞ்சுக்க. அதனால கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். தை பிறந்தால் வழி பிறக்கும். அதனால நல்ல வழி நம்ம கேப்டன் நமக்கு காமிப்பார். அதனால உங்க எல்லாருக்குமே அண்ணி என்ன சொல்ல போறாங்க என்ற ஆவலோடு வந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய உரை திருப்தியா இருக்கா? ஓகேவா? பொறுமையா முடிவெடுக்கலாமா? தை பிறந்தா வழி பிறக்குமா? ஏ வெற்றி ஒன்றுதான் நம்ம இலக்கு. அவசரப்படுற கட்சி நம்ம கிடையாது. இனிமே வெற்றி தான் இனிமே நம்ம கொள்கை. வெற்றி ஒன்றே உறுதி. ஆனா யாருடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்பதை கேப்டன் எனக்கும் மாவட்ட செயலாளர் எனக்கு காமிச்சிட்டாங்க. ஆனால் நிச்சயமாக கொஞ்சம் காலம் பொறுத்திருந்து நமக்கு உரிய இடங்களும் நமக்குரிய தொகுதிகளையும் உரிய முறையில பெற்று என் கடைகோடி தொண்டனும் தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய அளவு ஒரு மகத்தான கூட்டணியை நிச்சயமாக நாம் அமைப்போம், அமைப்போம், அமைப்போம் என்று சொல்லி நீங்கள் அனைவரும் பத்திரமா வீடு போய் சேரணும்.
கேப்டன் சொல்ற மாதிரி சொல்றேன், பத்திரமா வீடு போய் சேரணும். நான் தூங்க மாட்டேன் நிச்சயமா. இது உண்மை, உண்மை, உண்மை. ஒவ்வொருத்தரும் எனவே நல்லபடியாக பத்திரமா போய் சேருங்க. மீண்டும் நாம் சந்திப்போம் என்று சொல்லி, தலைவர் எப்பொழுதும் சொல்வது போல் இயன்றதை செய்வோம், இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு எட்டு திக்கும் வெற்றி முரசு என்று கொல்லி உங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி உங்களை அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.